வணக்கம். நற்றிணையின் 529வது செய்திச் சேவை, நவம்பர் 2, 2016, ஐப்பசி மாதம் 18ஆம் நாள், புதன்கிழமை. இன்று நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்து அளிப்பவர் ஆனி. தமிழக செய்திகள். மொழிவாரி மாநிலம் அமைந்து 60 ஆண்டுகள் கடந்த பிறகும் தமிழகத்தில் தமிழ் மொழிக்கு இடமில்லை என திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி வேதனை தெரிவித்துள்ளார். தமிழக இலங்கை மீனவ பிரதிநிதிகள் டெல்லியில் இன்று 4ஆம் கட்ட பேச்சுவார்த்தை, 5ஆம் தேதி இரு நாட்டு அமைச்சர்கள் சந்திப்பு. தமிழகம் தொழில்துறையில் முன்னேறிய மாநிலமாக மாற ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை அதிமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று திமுக பொருளாளர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் இருந்து கேரளாவிற்கு சென்று திரும்பி வரும் வாகனங்களை மருந்து தெளித்து பறவை காய்ச்சல் நோய் தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமாக தலைவர் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையில், இந்தியாவில் பறவை காய்ச்சல் டெல்லி போன்ற தலைநகரங்களில் பரவி தாக்கியுள்ளது. இதனால் பறவைகள் சரணாலயம் பல மூடப்பட்டுள்ளன. தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு சென்று திரும்பி வரும் வாகனங்களை மருந்து தெளித்து பறவை காய்ச்சல் நோய் தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக கால்நடைத்துறை சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை துரிதமாக எடுக்க வேண்டும் என்று வாசன் கூறியுள்ளார். தொழில்துறை சீர்திருத்தங்களை விரைவுபடுத்தி தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்புகளை பெருக்க முற்போக்கான திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும் என்று பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். இந்திய செய்திகள். கேரளாவின் மலப்புரத்தில் உள்ள நீதிமன்ற வளாகத்தில் நேற்று பிரஷர் குக்கர் வெடிகுண்டு வெடித்தது. இதில் யாருக்கும் காயமோ உயிரிழப்போ ஏற்படவில்லை. திரைப்பட பின்னணி பாடகர் எஸ்.பி. பாலசுப்ரமணியத்துக்கு இந்த ஆண்டின் இந்திய திரை ஆளுமைக்கான நூற்றாண்டு விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. கோவாவில் வரும் 20ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை நடைபெறும் 47வது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் அவருக்கு இந்த கௌரவம் அளிக்கப்படுகிறது. எல்பிஜி சிலிண்டர் விலை அதிகரிப்பு. மானியமல்லாத சமையல் எரிவாயு சிலிண்டர் 37 ரூபாய் 5 பைசா உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், மானிய விலை சமையல் எரிவாயு சிலிண்டர் 2 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் படையினர் அத்துமீறிய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 8 பேர் உயிர் இழந்தனர். மேலும் 22 பேர் காயமடைந்தனர். இந்திய படையினரின் பதில் தாக்குதலில் பாகிஸ்தான் படையைச் சேர்ந்த இருவர் கொல்லப்பட்டனர். 14 ராணுவ முகாம்கள் அழிக்கப்பட்டன.
உலக செய்திகள். சீன நிலக்கரி சுரங்க வெடிப்பு விபத்தில் சிக்கிய 33 பணியாளர்களில் 13 பேர் பலியானதாகவும் 20 பேரை காணவில்லை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஈராக் மொசூல் நகரின் புறப்பகுதியில் IS அமைப்பை குறிவைத்து அமெரிக்க படைகள் நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 8 பேர் பலியாகினர். இதில் 3 குழந்தைகளும் அடங்குவர். வணிக செய்திகள். பருப்பு விளைச்சலை அதிகரிக்க புதிய வீரிய ரக விதைகள் அறிமுகம். மத்திய நிதி அமைச்சர் அருண் ஜேட்லி தகவல். அடுத்த 5 ஆண்டுகளில் தமிழகம் மற்றும் குஜராத் மாநில கடலோர பகுதிகளில் காற்றாலை மின் உற்பத்தி முழுவீச்சை எட்டும் என்று சர்வதேச மாற்று எரிசக்தி குழு தெரிவித்துள்ளது. சம வேலைக்கு சம ஊதியம் என்ற விதிமுறை அனைத்து பணி மற்றும் பணியாளர்களுக்கு பொருந்தும் என்று உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தீர்ப்பில் தினசரி ஊதியம் தற்காலிக பணியாளர்கள், ஒப்பந்த ஊழியர் ஆகியோருக்கு நிரந்தர பணியாளர்களுக்கு அளிக்கப்படும் அதே அளவுக்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு செய்திகள். உரி தாக்குதலில் பலியான ராணுவ வீரர்களுக்கு ஆசிய கோப்பையை அர்ப்பணிப்பதாக இந்திய ஹாக்கி கேப்டன் ஸ்ரீஜேஷ் உருக்கமாக கூறியுள்ளார். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான கடைசி டெஸ்டில் பாகிஸ்தான் அணி முதல் இன்னிங்ஸில் 281 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்களையும் இழந்தது. ஷர்ஜாவில் நடைபெற்று வரும் இந்த டெஸ்டில் பாகிஸ்தான் அணி முதல் ஆட்டத்தில் 83 ஓவர்களில் 8 விக்கெட் இழப்புக்கு 255 ரன்கள் எடுத்தது. இந்திய டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக மகளிர் இரட்டையர் தரவரிசை பட்டியலில் முதலிடத்தை தக்க வைத்திருக்கிறார். ஆசியா சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி போட்டியில் இந்தியா சாம்பியன் பட்டத்தை வென்றது. திரை செய்திகள். நானும் கமலஹாசனும் பிரிந்துவிட்டோம் என்று தன்னுடைய அதிகாரப்பூர்வ வலைப்பூ பக்கத்தில் கௌதமி குறிப்பிட்டுள்ளார். கௌதம் மேனன் இயக்கத்தில் சிம்பு நடித்திருக்கும் அச்சம் என்பது மடமையடா நவம்பர் 11ஆம் தேதி வெளியாவது உறுதியாகியிருக்கிறது. நடிகர் சிவகுமாரின் 75வது பிறந்தநாள் விழா மற்றும் Golden Moments of Sivakumar in Tamil Cinema புத்தக வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிவகுமார், சூர்யா, கார்த்தி, தனஞ்சயன் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. இந்த நாள் உங்களுக்கு பொன்னாளாக மலரட்டும். நன்றி, வணக்கம்.